திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு வயது சிறுவன் காய்ச்சலினால் மாத்திரை சாப்பிட்ட போது மாத்திரை தொண்டையில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். அதே போல கோவைக்கு அருகே ஓடும் ரயிலில் மிட்டாய் சாப்பிட்ட இரண்டு வயது குழந்தை மிட்டாய் தொண்டையில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு பிறகு காப்பாற்றியிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பேச குழந்தைகள் நல மருத்துவர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். இந்த செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, இதுக்கான காரணம் என்ன சார்?
சார், இது பேர் சோக்கிங் ஆஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த நார்மலாக வந்து நம்ம கொடுத்த மாத்திரையாக இருக்கட்டும், அது அந்த சாலிட் எலிமெண்ட் வந்து ஏர் பேசேஜ்குள்ளே, நம்ம எதுக்காக அந்த மாத்திரை கொடுப்போம், உணவு குழாய்க்குள்ளே போயிட்டு வயிற்றுக்குள்ளே போயிட்டு வேலை செய்யணுன்ட்டு தான் கொடுப்போம். ஆனால் ராங் பேசேஜ்குள்ளே போகிறதுனால அது பேர் சோக்கிங் ஆஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்வேக்குள்ளே போகிறது, ஃபுட்வேக்குள்ளே போகாமல் ஏர்வேக்குள்ளே போகிறது தான் இந்த ஆக்சிடெண்ட்டாக நடந்திருக்கு. ஏர்வேக்குள்ளே போச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஈஸி, நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். மூச்சு குழாக்குள்ளே ஏதாச்சும் அடப்பு இருந்துச்சுன்னா காற்று நுழைவுக்கு அடப்பு இருக்கும். அதனால காற்று நுழைவு சரியாக இல்லாமல் இருக்கிறதுனால உடம்புக்கு ஆக்சிஜன் சப்ளை இல்லாமல் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிற ஆர்கன் பிரெயின். அப்போது வந்து ஹைபாக்சிக் டேமேஜ் ஆகும் பிரெயினுக்கு. அதே மாதிரி மற்ற உறுப்புங்களுக்கும் டேமேஜ் ஆகும். அது அதுக்கு இம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அவேர்னஸ் எவ்ரிபடி எல்லாருக்குமே தெரியணும். யங் மதர்ஸ் தெரிய வேண்டியது தெரிய வேண்டிய விஷயம். நாங்கள் ஜென்ரலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், அட்லீஸ்ட் ஒரு மூணு வயசு நாலு வயசு வரைக்குமே முடிஞ்ச அளவுக்கு மாத்திரை மெடிசன்ஸ் சிறப்பாக கொடுங்க. மாத்திரை கொடுத்தா அது பவுடர் பண்ணி கரைச்சி கொடுங்க. இல்லை மிட்டாயாக இருக்கட்டும், பாதம் பருப்பா பாதம் கொட்டையாக இருக்கட்டும், சப்போட்டா கொட்டை, இந்த மாதிரிலாம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எங் நடந்திருக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம். மோஸ்ட் மெனி ஆஃப் தெம் நாங்கள் காப்பாற்றிருக்கோம். ஆனால் இது வீட்டில் நடந்தால் என்ன பண்ணணும்னு அவேர்னஸ் இல்லாமனால இந்த மாதிரி நடக்கிறது.
சார், இது மாதிரியான சம்பவங்கள் திடீர்னு நடக்குது, ஓடும் ரயில்ல நடக்குது, இல்ல குழந்தைக்கு இரவுல படுக்கும்போது மாத்திரை கொடுக்கும்போது இது மாதிரியான சம்பவம், அப்ப திடீர்னு இது மாதிரி ஆகும்போது என்ன சார் பண்ணணும்?
ஃபஸ்ட்டு கான்ஷியஸ் சைல்டா அன்கான்ஷியஸ் சைல்டான்னு பார்க்கணுங்க. கான்ஷியஸ் சைல்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு அந்த அது பேர் ஃபாரின் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க மருத்துவ பாஷையில். அது எப்படி வெளியே இடத்துக்கு வரணுன்றது ஒரு மெனுவர் இருக்குது. So conscious child below one year ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை இந்த மாதிரி உட்கார்ந்த பொசிஷனில் குழந்தை இந்த பொ இதுதான் குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இப்படி இப்படி தலை கீழேயாக இப்படி வச்சுக்கணும். ரெண்டு ஷோல்டர் பிளேட் போன்ஸ் இருக்கும். நம்ம வந்து இப்படி வச்சுட்டு மேல் நோக்கி அஞ்சு அஞ்சு ஸ்லாப்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அது அப்போ வந்து அந்த மாத்திரை இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு கொட்டையாக இருக்கட்டும், அதை மாட்டி இருக்கிறது அப்படி தொண்டைக்கு வரும். அப்புறம் கட் அப்புறம் வாய் திறந்து பார்த்துட்டு ஃபிங்கர் ஸ்வீப்பிங்னு சொல்லுவாங்க. நொ நுழைச்சி ஃபிங்கர் அது ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அந்த ஃபிங்கர் ஸ்வீப் பண்ணி அதை எடுத்துடலாம். அப்படியும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு மூணு நாள் அட்டெம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது ஃபஸ்ட் இது பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரண்ட் சைடில் இப்படி வச்சுக்கிட்டு இந்த ஜிஃபாய்ட் போன், அதாவது அந்த ஸ்டர்னல் போன் அப்படின்னு சொல்லுவாங்க, மிட் இங்கே மிடில் இருக்கிற போன், அதுக்கு கீழே போர்ஷனில் சாஃப்ட் ஏரியாவில் இப்படி இன் த்ரஸ்ட் அப் த்ரஸ்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி அஞ்சு தடவை பண்ணிவிட்டு திருப்பியும் அதே மாதிரி ஃபிங்கர் ஸ்வீப்பிங் பண்ணணும். இது யூஸ்வலாக தேர்ட் அட்டெம்ப்ட்லேயோ ஃபோர்த் அட்டெம்ப்ட்லேயோ வந்துடும். ஒரு காயின், நாலா காயின் இல்லை அல்லது மிட்டாய், அந்த மாதிரி சில பாதம், ஆல்மண்டு கொட்டை, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே, இது பாக்கு கொட்டை, இப்படிலாம் அது வந்துடும். ஸோ அபவ் ஒன் இயர் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்னா ஸ்டாண்டிங் பொசிஷன் மாதிரி இப்படி வச்சு ஒரு கை ஃபிஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். கை மூடணும். கட்டை விரல் வந்து தொப்புள் கிட்ட இந்த கட் இந்த இப்படி கை இருக்கும். கட்டை விரல் மேல் நோக்கி இருக்கும். இந்த கை இந்த இந்த இடத்துல இருக்கும். கரெக்டாக அந்த ஸ்டர்னம் போன் முடிகிற நேரம் பாயிண்டில் இருக்கும். அப்புறம் இது வந்து you have to pull inwards and upwards இந்த பொசிஷன். இந்த மாதிரி என்னென்னா இந்த அப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அங்கே காயின் வந்து திருப்பி மேலுக்கு நழுவும். ஸோ இது பேர் ஹீம்லிக்ஸ் மெனுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மெனுவர் வந்து எல்லாருக்குமே தெரியணுங்க அது. ஸோ அது இம்மிடியட்டாக அது மாதிரி கரெக்ட் டைமில் பண்ணிங்கன்னா அந்த குழந்தையோட லைஃப் சேவ் பண்ணியிருக்கும்.
கை குழந்தை அப்படிங்கும்போது இந்த மாதிரியான டெக்னிக் ஓகே, ஒரு வயசு அப்படின்னா. இப்போ ரெண்டு மூணு வயசு நாலு வயசு அது மாதிரி இருக்கும்போது
அபோவ் ஒன் இயர் இதான் சொன்னேன். இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு ஃபிஸ்ட் பண்ணிவிட்டு கட்டை விரல் இப்படி மாதிரி வச்சுக்கிட்டு அந்த இந்த தொப்புள் கிட்ட இந்த இந்த பொசிஷன் இருக்கணும். இந்த கையில் இந்த இந்த ஸ்டர்னல் போன் அது கீழே இந்த மாதிரி விரல் வச்சுட்டு நீங்கள் வந்து புல் இன்வர்ட்ஸ் அண்ட் அப்வர்ட்ஸ் அப்படி அப்படியே நம்ம வந்து அதை எடுத்து வயிற்றுக்குள்ளேருந்து அது எடுக்கிற மாதிரி ஒரு மெனுவர் அந்த மாதிரி பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. எல்லாருமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் எய்ட் தெரிஞ்சுக்கணும்.
சார் இப்போ பொதுவாக இது மாதிரியான சம்பவங்களை தவிர்க்க பேர பேரண்ட்ஸ்க்கு என்ன ஒரு ஜென்ரலாக அட்வைஸ் கொடுப்பீங்க sir?
Sir, above age of four up அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி மாத்திரை கொடுக்கலாம். அல்லது பாப்கார்ன், பாக்கு கொட்டை, பாக்கு கொட்டை நம்ம கொடுக்க மாட்டோம், அவங்க அக்சஸும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஆல்மண்ட் சீட்ஸு, தென் வால்நட்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஹார்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது below age of four. Above age of four கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் this is the manoeuvre.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் அஸ்வினுடன் செய்தியாளர் வீரகுமார்.